தனுசு ராசிக்காரர்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புத்தாண்டு பலன்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தை பொறுத்த வரைக்குமே நான்காம் வீட்டிலே உங்களுக்கு சனி பகவான் வருகிறார். நாலாம் வீட்டில் சனி பகவான் வரும்பொழுது என்ன ஆகுதுன்னா, வீடு, மாடு, மனை போன்றவற்றில் உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றங்களும் மாற்றங்களும் உண்டாகும். ஏழாம் வீட்டிலே இருக்கக்கூடிய குரு பகவான், ஏழில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு திருமணம் செய்து வைப்பார். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் அழகே சுகமா உன் கோ உட்காந்து பாட்டு பாடிட்டே இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஒன்று மேலே ஒரு அஞ்சு காசு சண்டை தான், ஒரு ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஒரு கணவன் எழுதுறார், ஒரு மனைவிக்கு எழுதுறார், உன்னுடன் வாழ்வது கடினம், நீ இவன் வாழ்வில் நீ எனக்கு துணை, நான் உனக்கு துணை என்பதுதான் வாழ்க்கை, நீ எனக்கு சுமை, நான் உனக்கு சுமை என்பது வாழ்க்கை அல்ல. அப்படியே அப்படியே ஆக்கம் அப்படியே அப்படி கவிதை ரீதியாக எழுதுறார். உடனே மனைவி திருப்பி பதில் எழுதுறாங்க, உண்மைதான், ஒரு சிங்கத்தின் குரலோடு என்னால் கொஞ்ச முடியாது, ஒரு பாம்புடன் என் படுக்கையை பகிர்ந்து கொள்ள முடியாது, எனக்கு வந்து இது மாதிரி கற்பூர வாசனை பிடிக்கும், ஆனால் நீ வந்து அழுக்கானவன், இப்பெல்லாம் மாற்றி மாற்றி எழுதுறாங்க. இப்போ அந்த பொண்ணு அந்த பொண்ணு அந்த கதையோட முடிவில் எழுதுறா, அப்பா நீங்கள் மட்டும் அம்மாவிடம் பேசிவிட்டால் அழுது விடுவீர்கள், அம்மா நீங்கள் மட்டும் அப்பாவிடம் பேசிவிட்டால் அழுது விடுவீர்கள், இருவரில் யாரேனும் ஒருவர் பேசி யார் பேசுவார்கள் என்பதுதான் இங்கு போட்டியாக இருக்கிறது. மனிதர்கள் என்பார் என்பவர்களே மன்னிப்பவர்கள் தான். நீங்கள் மன்னிக்க முடியாத அளவுக்கு நான் ஏதாவது ஒரு தப்பு பண்ணிட்டேன்னா, ஒருவேளை என்ன நீங்கள் வெறுத்து ஒதுக்கி அனுப்பிடுவீங்களோன்னு எனக்கு பயமாக இருக்குது, நீங்கள் அனுப்புறதுக்கு முன்னாடி நானே போகிறேன்ட்டு அந்த குழந்தை போயிடும். இது ஒரு கதை, ஆனால் யோசிச்சு பார்க்கணும். நான் மன்னிப்பவர்கள் தான் மனிதர்கள். பெருமாண்டியில் சொல்கிற மாதிரி தான், மன்னிக்கிறவன் மனுஷன், மன்னிக்கு மன்னிப்பு கேட்குறவன் பெரிய மனுஷன். சிம்பிளாக உங்கள் ஒய்ஃப்ட்ட போய் I am sorry, நான் தெரியாமல் பண்ணிட்டேன், மன்னிச்சிரு, சரியாக போச்சு, அவ்வளோதான். எதுக்கு சார் தேவையில்லாமல் டைவர்ஸா அது இது எங்கேருந்து வந்தது இந்த கலாச்சாரம்? நம்ம மூளையில் முள் முளைத்தது என்று. ஸோ தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த நாலேஜெல்லாம் கொடுப்பார். பிரிஞ்சு போனவங்களை சேர்த்து வைப்பார். நிறைய பேர் டைவர்ஸ் ஆகி சந்தோஷப்படுறவங்களாம் இருக்கான். அப்பாடா என் முன்னாடி சண்டை போட்டு போயிட்டா, இனிமேல் வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கலாம், ஃபீல் பண்ணுங்கப்பா. ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு போகும்போது என்ன ஆகுதுன்னா, உங்களுக்கு அடுத்த திருமணம் திருமணம் ஆகுமான்னு கேட்காதீங்க, திரும்ப மனைவி ஒன்று சேருவாங்களான்னு கேளுங்க. ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான். அடுத்து ஏழாம் வீட்டு குரு பகவான் பதினொன்றாம் வீட்டத்தை பார்க்கிறார். பதினொன்றுங்கிறது உங்களுடைய லாபஸ்தானம். லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும்போது லாபம் பல வழிகளில் அதிகரிக்கிறது. அதே மாதிரி உடம்பை பார்க்கிறார். ஹெல்த் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள், சின்ன சின்ன எதுக்கு எடுத்தாலும் உடம்பு சரியில்லை குருஜி, நித்தகண்டம் பூர்ணாயுசும்பாங்க. எப்போ பார்த்தாலும் வியாதி வருது, எதுக்கு வருதுன்னே தெரில, நடந்தால் உடம்பு கூட கூட வருது. கவலையப்படாதீங்க, உங்கள் பிரச்சனைகள்லாம் சரியாயிடும். உங்களுக்கு தனுசு ராசிக்காரன் நிறைய பேருக்கு இதான் பிரச்சனை. காலையில் எந்திரிச்சோம்னு ஏழு மணிக்கெல்லாம் இன்ஸ்டா ரீல்ஸ் பார்க்க ஆரம்பிச்சானா நைட் வரைக்கும் பார்த்துட்டே இருக்கான். அது என்னமோ தெரில, நமக்கு வேலை மேலே இன்ட்ரெஸ்டே போக மாட்டேங்குது குருஜி. நிறைய பேர் நம்மெல்லாம் அமெரிக்காக்காரங்க மாதிரியே வாழ ஆரம்பிச்சிட்டோம். காரணம் என்ன சொல்லுங்கள், எவனுமே நைட்டு தூங்குறது இல்லை, பகலில் தான் தூங்குறோம்.
மேலை நாட்டு கலாச்சாரத்தில் தான் நம்ம ஆல்ரெடி இருக்கோம். ஸோ அதனால ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு உடம்பை பார்த்து உங்களுடைய ஒழுக்கத்தை சரி பண்ணுவார். கரெக்டாக டைம் ஆனால் தூங்கணும், டைம் ஆனால் சாப்பிடணும் போன்ற விஷயங்கள்லாம் உண்டு பண்ணுவார். நல்ல விஷயங்கள். குரு உடம்பை பார்க்கும்போது உங்களுக்கு மனசுக்குள்ள இருக்க அகம்பாவம், பொறாமை, சத்துருக்க, கர்வம் போன்ற தீய எண்ணங்கள்லாம் போயிடும். அதே மாதிரி குரு பகவான் உங்களுடைய மூன்றாம் இடத்தை பார்க்கும் பொழுது சகோதரர்களால் நற்பெயர்கள், சகோதரர்களுடைய இணக்கம் போன்றவையெல்லாம் ஏற்படும். அடுத்து ராகு மூன்றில் இருக்கிறார். மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பெரும் முயற்சிகளை தருவார். சார், உலகத்துல யார் எதை பத்துமே பயப்பட தேவையில்லைன்னா, யார் எதை பத்துமே பயப்பட தேவையில்லை சொல்லுங்க. முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கிறவன் எதை பார்த்தும் பயப்பட தேவையில்லை. இதை நீங்க மனசுல எழுதி வச்சுக்கோங்க. முயற்சி செய்து கொண்டே இருப்பவர்கள் வாழ்க்கையில் எதை பார்த்தும் பயப்பட தேவையில்லை. ஏன்னா அவன் முயற்சி அவனை காப்பாற்றும், அவனுடைய உழைப்பு அவனை காப்பாற்றும். யார் பயப்படவே தேவையில்லை. உழைச்சிக்கிட்டே இருக்கிறவன் பயப்படவே தேவையில்லை. ஏன்னா அந்த உழைப்பு அவனை காப்பாற்றும். உலகத்திலே உங்களை காப்பாற்றக்கூடிய ஒரே டூல் யாரு? நீங்க தான். உங்களுக்கு நீங்க தான். உங்களை நீங்களே காப்பாற்றிக்கிட்டா உண்டு. ஸோ உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கிறதுக்கு எடுக்கிற பெரிய ஆயுதம் எது? உழைப்பு. உழைப்புங்கிற ஆயுதத்தை கையில் எடுத்துட்டீங்கன்னா உங்களை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகுவும் மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய மூன்றை பார்க்கக்கூடிய குருவும் உங்களுக்கு உழைப்பின் உன்னதத்தை உருவா உருவாக்க பெண்ட் எடுப்பார். காலைல வந்தீங்கன்னா நைட் வரைக்கும் ஒரே பிஸி. பேக்கரி டெவலப் பண்ணாலும் டெவலப் பண்ணேன், ஒரே பண்ணு வேணும் பஜ்ஜி வேணும்னு ஒரே பிஸி. நீங்கள் பிஸியாகவே வச்சிருப்பார். சார், பிஸியாக இருக்கிறது நல்லது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். தேவையில்லாமல் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நீங்கள் கவலைப்பட்டுட்டே இருப்பீங்க. நிறைய பேர் கவலைப்படுறதுக்குனே கவலைப்படுறான், கவலைப்படுறதுக்கு எது இல்லைன்னு கவலைப்படுறான். அந்த மாதிரி இந்த கவலைப்படுறது ஒரு வியாதி ஆயிடுச்சு இப்போலாம். ஸோ அப்போ இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் கவலையின்றி சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. இந்த வருடம் ஃபுல்லாக ஜாலியாக சிரிச்சுக்கிட்டே இருக்க போகிறீங்க. உங்கள் பிரிந்து போன உங்கள் கணவன் மனைவி ஒன்று சேர போகிறீங்க, ஹாப்பியாக இருக்க போகிறீங்க. ஸோ நூற்றுக்கு நூறு மார்க். தொடர்ந்து நீங்கள் பேசுவதை கேட்க சந்தோஷமாக இருக்கு. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. சொந்த ஜாதகத்தை பதிவு செய்து கொள்ளுங்கள். உலகப் போழ்வாய் இந்த நமது ஸ்ரீமடத்திலே தினமும் நடக்கின்ற விஷ்ணு மாயாவிற்கான யாகங்களிலும் வேள்விகளிலும் பங்கு பெறுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.